Chemmani Sindhupathi Ariyalai மனித புதைகுழியின் நாற்பத்தி ஓராவது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை எட்டு மணி தொடக்கம் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் ஏற்கனவே சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்ட எட்டு புதிய மனித எண்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு அடையாளமிடப்பட்டு நீதிமன்றத்தின் கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இருநூற்றி ஆறு முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் தற்போது வரை அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிதாக நான்கு மனித எண்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதுடன் மொத்தமாக இருநூற்றி இருபத்தி இரண்டு மனித எண்பு தொகுதிகள் இதுவரை காலமும் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் தொடர்ந்து நாளை காலையும் இந்த அகழ்வு பணிகள் முழுமையாக நடைபெறும். பாதிடுகளினுடைய தயாரிப்பு தற்போது இடம்பெற்று வருகின்றது. அகழ்வு பணிகள் முடிவடைகின்ற நேரத்தில் அந்த பாதீட்டுக்கான விண்ணப்பம் வந்து நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதில் மூன்று மண்டையோடுகள் அடையாளப்படுத்தப்படக்கூடியதாக இருக்குது. ஆனால் குவியல்களாக காணப்படுறதால மனித என்பு ஆய்வுகளின் பின்னர் தான் அது தொடர்பாக எத்தனை மனிதர்கள் அதில் இருக்கிறார்கள் என்ற எண்ணிக்கையை வந்து எங்களால் அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்குது.